எல்லாருக்கும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 585 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த Mahindra 585 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்னு வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி கேட்டகரின்னு உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகரிங்க. 50 ஹெச்பியில் பவர் ஸ்டேரிங்கில் ஒரு மகேந்திரா டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்குங்க. பேலரு, ரொட்டவேட்டர் யூசேஜ் எல்லாமே பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டருக்கு என்னென்ன இம்ப்ளிமெண்ட் யூசேஜுக்கெலாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, கல்டிவேட்ரு, ஃபுல் கேஜி வீலு மற்றும் வைக்க பேலரு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களை டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நமக்கு சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த Mahindra 585 DI இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 3,90,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மக்களையும் இந்த வீடியோவில் லாஸ்ட்லையும் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.